ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டென்த்து மேக்ஸில் சார்புகள் அப்படிங்கிற தலைப்போட அறிமுகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது functions அப்படின்னு சொல்லுவோம் இது ஆங்கிலத்தில். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே உறவுகள்லாம் என்னென்னு பார்த்துருந்தோம். அதாவது உறவுகள் அப்படிங்கிறது ஒரு கணத்தில் இருக்கக்கூடிய உறப் உறுப்புக்கள் இன்னொரு கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் கூட தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அப்படி தொடர்புபடுத்தப்பட்டதில் ஒரு குறிப்பிட்ட உறவுகளை நம்ம சார்புகள்னு சொல்லுவோம். அதுதான் இந்த வர் இந்த லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு வெற்றிலா கணங்களுக்கு இடையேயான பல உறவுகளில் சில குறிப்பிட்ட உறவுகளை சார்புகள் என்கிறோம். நிறைய உறவுகள் இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு சிலது மட்டும்தான் நம்ம சார்புகள்னு எடுத்துக்குவோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு முதல் இருக்கக்கூடிய ஒரு கணம், அதாவது பணியாளர்கள். இது வந்து ரெண்டாவது கணம் ஊதியம். இப்போ ஒரு கம்பெனியில் E one, E two, E three, E four, E five வரைக்கும் ஐந்து பணியாளர்கள் வந்து பணிபுரிகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பணியாளருக்கு ஒரு ஊதியம் தானே இருக்கும். அவர் இருபதாயிரம் வாங்கலாம், முப்பதாயிரம் வாங்கலாம், அல்லது நாற்பத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபா வாங்கலாம். ஆனால் அதில் ஏதோ ஒரு ஊதியம் தானே அவருக்கு இருக்கும். இப்போ ஒரு எம்ப்ளாய்க்கு போயிட்டு இரண்டு மூன்று ஊதியங்கள் இருக்குமா? இருக்காது. அப்போது ஒரு எம்ப்ளாயி, ஒரு பணியாளர்களுக்கு ஏதாவது ஒரு ஊதியம் தான் இருக்கும். இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடியது, இங்கே இருக்கக்கூடிய உறுப்புக்கு ஏதாவது ஒரு உறுப்பு தான் அதனோட துணை மதிப்பத்தில் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அதுதான் நம்ம வந்து என்னென்னு சொல்கிறோம், சார்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ பாருங்கள், வரையறை பார்ப்போம். வரையறை என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ் மற்றும் ஒய் என்ற வெற்றில்லா கணங்களுக்கு இடையான உறவு எஃப்பில் ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் கிடைக்கிறது எனில் எஃப்ஐ நாம் சார்பு என்கிறோம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு உறுப்புக்கு இங்கே வந்து இந்த துணை மதிப்பகத்தில் ஏதாவது ஒரு உறுப்பு மட்டும்தான் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட உறுப்புகள் தொடர்புபடுத்தப்பட்டக்கூடாது. தொடர்புபடுத்தப்பட்டிருந்ததுன்னா அது உறவுகள், சார்புகள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஒரு உறுப்புக்கு ஒரு உறுப்பு தான் இந்த இடத்துல தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அதாவது இதை இன்புட் அப்படின்னு எடுத்துக்கணும், இதை அவுட்புட்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு இன்புட்டுக்கு ஒரு அவுட்புட்டு தான் இங்கே வரணும். அது அதுதான் வந்து இந்த இடத்துல சார்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் நாம் பார்ப்போம். மூணு டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முதல் கணம். ஏ ஏவிலேருந்து பிக்கு ஏரோ மார்க் போகுது, பியிலேருந்து கியூக்கு, சியிலேருந்து ஆருக்கு. ஒவ்வொரு இன்புட்டுக்கும் தனித்தனியான அவுட்புட் துணை மதிப்பதில் வந்திருக்கு பாருங்கள். இன்புட் அவுட்புட்னு ஒரு உதாரணத்துக்கு தான் நம்ம சொல்கிறோம். இது இன்புட்னு எடுத்துக்கிறோம், இது அவுட்புட்னு எடுத்துக்கிறோம். அதாவது இந்த முதல்ல இருக்கக்கூடிய கணத்தோட உறுப்புகள்லாம் வந்து நம்ம முன்னுருன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இது வந்து நிழலுரு. இந்த ஏவோட நிழலுரு பி, பியோட முன்னுரு ஏ. அதாவது இது வந்து இதனோட நிழலுரு கியூ, முன்னுரு பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு சார்பை குறிக்கிறது. ஒவ்வொரு உள்ளீடுக்கும் அது தொடர்பான ஒரே ஒரு வெளியீடு உள்ளது. ஒரு இன்புட்டுக்கு ஒரு அவுட்புட்டு, இந்த இன்புட்டுக்கு இந்த அவுட்புட்டு, இந்த இன்புட்டுக்கு இந்த அவுட்புட்னு எடுத்துக்கிறாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது டயக்ராம் ஒன்றுக்கு எம் வந்து அவுட்புட்டாக வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டு தான், சார்பு தான். பட் இங்கே ரெண்டு பார்க்குறோம், ரெண்டுக்கு என்னு, மூணுக்கும் என்னு.
ரெண்டுக்கும் என்னு, மூணுக்கும் என். இது பிரச்சனை இல்லை, இதுவுமே சார்பை தான் குறிக்குது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு கிளாஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நம்பர் ரோல் நம்பராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு. இவனோட பேர் வந்து எம்னு வச்சுக்குவோம். இவனோட பேர் என்னது? எம். ரெண்டாவது ரோல் நம்பர் இருக்கிற ஸ்டூடெண்ட்டோட பேர் என்னது? என்னு. மூணாவது ரோல் நம்பர் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோட பேரும் என்னு தான். பாசிபிள் தானே? ஒரு கிளாஸில் வந்து இரண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே பேர் இருக்கலாம் தானே, அது தப்பு இல்லை தானே? அந்த மாதிரி இதை ஸ்டூடெண்ட்ஸ்னும் இதை நேம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது ரோல் நம்பர் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோட பேரும் என்ன தான், மூணாவது ரோல் நம்பர் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோட பேரும் என்ன தான். அப்போது ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரே நேம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ரெண்டு நேம் இருக்கக்கூடாது. அதனால் இது சார்பு தான். இங்கே பாருங்கள், ஏங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸுங்கிறது பேர், பிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒய்ங்கிறது பேர், பிங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இசட்டுங்கிறது பேர், இப்படி சொல்லியிருக்காங்க. இப்படி இது இது பார்க்கக்குள்ளே லாஜிக் இல்லாமல் இருக்குதுல்ல. அப்போது இது ஒரு சார்பாகாது. காரணம், உள்ளீடு பிக்கு இரண்டு வெளியீடுகள் உள்ளன. இங்கே இருக்கக்கூடிய உறுப்புக்கு ரெண்டு அவுட்புட்டு வரக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு இன்புட்டுக்கு ஒரே அவுட்புட்டு வரலாம், ஆனால் ஒரு இன்புட்டுக்கு ரெண்டு அவுட்புட் வரக்கூடாது. இது சார்பு இல்லை. இந்த ரெண்டு டயக்ராமும் சார்பு. இதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய சம் வந்து ஈஸியாக நமக்கு புரியும். நன்றி.